முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமி பொற்பாதங்கள் போற்றி போற்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. தத்தன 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 தானா. பொன்குடம் ஒத்த குயத்தை அசைப்பவர் கைப்பொருள் புக்கிடவேதான். புல்கூரல் விச்சை பிதற்றும் மொழிச்சியர் புட்டணி நெற்றியரானோர். அற்ப இடைக்கலை சுற்றி நெகிழ்ப்பவர் அற்பரம் மட்டைகள் பால் சென்று அக்கன் வலைக்குள்ளகப்படு புத்தியை அற்றிட வைத்து அருள்வாயே. அக்கன் வலைக்குள்ளகப்படு புத்தியை அற்றிட வைத்து அருள்வாயே. கொக்கரை சச்சரி மத்தளி ஒத்து இடக்கை முழக்கு ஒளியால கொக்கிரகு அக்கரமத்தம் மணிக்கு அருள் குத்தம் தனி குமரேசா. கொக்கிரகக்கு அரமத்தம் மணிக்கு அருள் குத்தம் தனி குமரேசா. சர்க்கரை முப்பழம் ஒத்த மொழிச்சி குரத்தி தனக்கிரி மேலே தைக்குமானத்த சமர்த்த அரக்கர் தலைக்கூலை கொத்திய வேலே. தைக்குமானத்த சமர்த்த அரக்கர் தலைக்கூலை கொத்திய வேலே. அக்கன் வலைக்குள்ளகப்படு புத்தியை அற்றிட வைத்து அருள்வாயே. அற்றிட வைத்து அருள்வாயே. தலைக்கூலை கொத்திய வேலே. தலைக்கூலை கொத்திய வேலே. அற்றிட வைத்து அருள்வாயே முருகா அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.